அம்பேத்கர் நகர் பகுதியில் அமைக்கும் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தை கைவிடக் கோரி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு பொதுமக்களுடன் இணைந்து அனைத்து கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நகராட்சி எல்லைக்குட்பட்ட சந்தைப்பேட்டையில் உள்ள 26வது வார்டு பகுதியில் அம்பேத்கர் நகரில் குடியிருப்புக்கு மத்தியில் திருக்கோவிலூர் நகராட்சியின் சார்பில் திடக்கழிவு மேலாண்மை திட்டத்தின் கீழ் உரக்கிடங்கு அமைக்கும் பணியினை திருக்கோவிலூர் நகராட்சி மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அப்பகுதி பொதுமக்களின் சார்பில் நகராட்சி ஆணையர், நகராட்சி தலைவர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியரிடம் இப்பகுதிகளில் உரக்கிடங்கு அமைக்கக்கூடாது என்று மனு அளித்தனர். இந்நிலையில் இந்த திட்டம் நகராட்சியின் சார்பில் தொடங்க செயல்படுத்தும் நோக்கில் கட்டிடப் பணிகள் மேற்கொண்டு வருவதால் அம்பேத்கர் நகர் பகுதி மக்களுடன் இணைந்து இந்தியா கம்யூனிஸ்ட் கட்சி, அதிமுக, விசிக, தேமுதிக, திமுக, மமக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள், அப்பகுதி குடியிருப்பு வாசிகள், சமூக ஆர்வலர்கள் என 200க்கும் மேற்பட்டவர்கள் திருக்கோவிலூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இன்று மாலை கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஓங்குகவே, ஓங்குகவே. நிறுத்து. கெடுக்க.